காக்கைதீவு கடற்கரையில் குவிந்த ரஷ்ய நாட்டவர்கள்.
ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய்.
திருக்கிய பார்த்தீங்களா?
போட்டெல்லாம் கரையோர பகுதியிலே இருக்கின்றது.
வேற நாலு மூணு ஆயிரத்தி இருநூறு.
வேற என்ன விலை? இப்போ இங்கே எத்தனை மணிக்கு தொழிலுக்கு போகிறவ? வேற எல்லாம் மீனெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். ஹாய் வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது நிற்கின்ற இடமானது யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள காக்கைதீவு கடற்கரை நாங்கள் தற்போது நிற்கிறோம். காக்கைதீவு கடற்கரை இந்த பக்கம் இடது பக்கத்தில் இருக்குது. வலது பக்கத்தில் பார்த்து சொன்னால் சாவக்கட்டு கடற்கரையானது இருக்கின்றது. இதில் மீனவர்கள் கடற்தொழிலை நம்பி மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு தற்போது இந்த சீரற்ற யாழ்ப்பாணத்து தற்போது சீரற்ற காலநிலையானது தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் அந்த கடற்தொழிலுக்கு செல்லாமல் மீனவர்கள் தற்போது இந்த கடற்கரையிலே போட்டுகளானது அடுக்கி விடப்பட்டிருக்கின்றது. தற்போது யாழ்ப்பாணத்திலே மழையுடன் கூடிய காலநிலையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் மீனவர்கள் தொழிலில் செல்லாமல் இருக்கிறார்கள். இதில் பார்த்து சொன்னால் போல போட்டு எல்லாம் இருக்கின்றது. மீனவர்கள் தொழிலில் செல்லாமல் இருக்கிறார்கள். அதோடு இந்த விலைகள் எல்லாம் தற்போது சிக்கில் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடவும் பாருங்கள். தற்போது யாழ்ப்பாணத்திலே இடியுடன் கூடிய மழையானது தற்போது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அத்தோடு பாருங்க மழை வரப்போது கொஞ்சம் இதால் அதுக்கிடையில நாங்கள் வீடியோவில் எடுத்துகிட்டு போகணும். இதில் பார்த்து சொன்னால் அந்த காக்கதி கடற்கரையினுடைய போட்டுகள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கின்ற பகுதியை பார்க்குறீங்க காக்கைதீவு. இந்தியாவில் பார்த்தீங்க சொன்னால் இந்தியாவில் சாவக்கட்டு சாவக்கட்டு மீனவர்களுடைய போட்டானது இரு பிரிவுகளாக இந்த இடத்துல பிரிக்கப்பட்டு கடற்தொழிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். போட்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ போட் நிற்கிது பாருங்க. இவ்வளோ பேரும் இவ்வளோ போட்டுகளும் இந்த கடற்தொழிலுக்கு போகலை. ஏனென்றால் அந்த காலநிலை சரியில்லாத காரணத்தினால் மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாமல் இருக்கிறார்கள். அதோடு அந்த கரையோர பகுதியில் கிட்டவா விலையில போட்டவர்கள்லாம் சில மீனவர்கள் மீன் பிடித்து தற்போது விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி விட்டாங்களே பாருங்க. மாலை பொழுதில் ஒரு நல்ல ஒரு நல்ல அழகான ஒரு காட்சிகளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னேரங்களில் பார்த்தா ஒரு நல்ல கடற்கரை அண்டிய பகுதியிலிருந்து சாப்பிட்டு டீ தேத்தனியை குடிக்கிற ஒரு சந்தோஷமான ஒரு பொழுதாக காணப்படும். நல்ல இயற்கையுடன் கூடிய ஒரு காலநிலையாக தற்போது நாங்கள் நிற்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய பகுதியில் அப்படி காட்டாமல் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவாந்துறை ஓட்டுமடம் பகுதியை பார்க்குறீங்க. அந்த அந்த தண்ணி டேங்க் இருக்கிறதெல்லாம் அராலி வீதி ஓட்டுமடம் பகுதியை பார்க்குறீங்க. அப்படி அங்கால நாவாந்துறை, அப்படி அந்த ட்ரவல் அதெல்லாம் டெலிகாம் கொட்டடி பகுதிகள் எல்லாம் இருக்கின்றது. அப்படி யாழ்ப்பாணத்தினுடைய பகுதிகளை தான் நீங்கள் தற்போது அதில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே மீனவர்கள் தொழிலுக்கு போயில சொன்னால் அந்த காலநிலை சரியில்லாத போயில.
மீன்பிடிக்கு சென்று கரையை நோக்கி வரும் மீனவர்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ நீங்கள் எத்தனை மணிக்கு போனது?
நாங்கள் இப்போ ஒரு மூன்று மணி ரெண்டரை போய் வந்து
ஆ இப்போ இங்கே எத்தனை மணிக்கு தொழிலுக்கு போகிறவ?
இங்கே விடியப்புறம் இரவு ரெண்டு மணி ஓடி போவாங்க.
ரெண்டு மணிக்கு. ஆ ரெண்டு மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வருவீங்க?
கடத்தொழில் நேரங்கள் சொல்லலாம்.
ஆ
காக்கதீவிலே குவிந்துள்ள ரஷ்ய நாட்டவர்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. கூடுதலான வெள்ளைக்காரர் எல்லாம் வந்திருக்கணும். அந்த காணொலியை தொடர்ச்சியாக சென்று பார்வையிடும் பாருங்கள்.
இது என்ன மீனுங்கோ? திரளி. ஆ, இறால். இறால் என்ன விலை? ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு. இங்கே தான் நல்ல பெரிய மீன் நிற்க.
என்ன மாதிரி எங்க கடை?
ரெண்டு ரெண்டு ரெண்டே மடங்கு ரெண்டு. ஓ, என்ன விலை? ஒன்று ரெண்டாயிரம் ரூபா. முரலா முரலா முரல் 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 பார்த்ததும்
நண்டு இருக்கு, நம்ம ஒன்று நண்டு எடுங்க. அம்மா கிலோ கணக்கு ஒரு ரூபாய்க்கு போடுவேன்.
இதே மட்டும் பமன
அடுங்க அடுங்க. இது பெரிய வேற ஒரு ஆயிரத்தி இருநூறுவா ஆகும்.
ஆயிரத்தி இருநூறு.
இது மூன்று முறை ஆயிரம் ரூபா ஆகும்.
மூன்று ஆயிரம்.
வேற நாலு முறை ஆயிரத்தி இருநூறு.
வேற என்ன விலை?
நாலு முறை ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி.
ஆயிரத்தி ஐநூறு. பெரிய பெரிய மீன்கள் அடக்க.
விட்டு விட்டு வருதுடா. நீங்க கேட்கறதுனால நிக்கிறீங்க.
அந்த மழை குளிர் வெயில் ஐயா தேவையில்ல.
நண்டு என்ன விலைங்க? நண்டு
நண்டு இது கிலோ முந்நூறுரூவாண்ணா.
கிலோ முந்நூறு. இது என்ன மீனுங்க?
இது மதனம்.
மதனம். மதனம் என்ன விலை?
இது கிலோ நானூறுரூவா அப்படி போகும்.
கிலோ நானூறு. இது
இது இது பாறை.
பாறை. பாறை என்ன விலை?
பாறை இப்படியே இவ்வளோ ஐநூறுரூவா.
ஐநூறு. இது என்ன மீனுங்க?
இது மஞ்சள் பாறை.
மஞ்சள் பாறை. என்ன விலை இது?
இது கிலோ ஆயிரத்தி இருநூறுவா அப்படி போகும்.
கிலோ ஆயிரத்தி இருநூறு. இறால் என்ன விலை போகுது?
நான் ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ரெண்டாயிரம். மற்ற இது முரல்.
எது முரல் இது சொன்னால் தானே ஒன்று ரெண்டாயிரம் அப்படி போகும்.
முரல் என்ன விலை? ஒன்று ஆயிரம். ஒன்று ரெண்டாயிரம். நண்டு என்ன விலை போகுது?
நண்டு கிலோ ரெண்டாயிரம், நம்ப ஒன் நண்டு.
ஆ
இது எக்ஸ்போர்ட் நண்டு நல்ல சதை இருக்குது.
ஆ கிலோ ரெண்டாயிரம்.
கிலோ ரெண்டாயிரம் போகுது.
ஆ சரி, நல்ல வெள்ளை நண்டு உங்களை எடுத்து போடுவோம். இவர்கிட்ட வந்தால் நல்ல மலிவாக வாங்கலாம். அவர் ஐயப்பன் விரதம் பிடிக்கிறார். இவர்கிட்ட வந்து வாங்குங்கோ. இது இங்கே இது என்ன விலைங்க?
நான் ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரம் ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி ஆயிரம். இது என்ன மீனுங்க?
விளங்கு
புல மீன். என்ன விலை? என்ன விலை புல மீன்?
அடே இவ்வளோ மீன் எவ்வளோ?
கிலோ அஞ்சூறு. இது ஒட்டியல். ஆ திரளி. ஆ கிலோ
கிலோ நூறு. கிலோ நூறு.
கிலோ நூறு. ஆ கிலோ நூறா வேறு ரொட்டி, திரளி, இறால்,
ஆ
கனவை. என்ன விலை கனவைங்க?
பணம் இதை எடுத்த பாருங்க. இது முந்நூறு கிடக்கிற இது இப்படியே ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு.
ஓ, இது இப்படியே ஆயிரம்.
ஆயிரம். ஆறும் ஆயிரம். இதுகள் என்ன விலை?
இது மூன்றும் ஆயிரத்தி ஐநூறு. இது இப்படி எந்திரவும் ஆயிரம்.
மூன்று ஆயிரம்.
இந்திரா பாரையும் ஆயிரம்.
ஆ ஆயிரம்.
இந்த இது மூன்றும் ஆயிரத்தி ஐநூறு.
இது ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு. இந்திரா பாரையும் ஆயிரம்.
இவ்வளவும் ஆயிரம்.
வரலாம் வரலாம் போட்டு வரலாம்.
கனவாடக்கு பேராடக்கு என்ன சொல்றீங்க?
ம்
அக்கா பேரை இருக்கு, கனவா இருக்கு, என்ன ஒன்று இருக்கு? ஒரு
வேற எல்லாம் மீனெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். இதில் விற்கிறேன் பாருங்க. நண்டுகள் இருக்குது எல்லாம்.
எல்லாம் அடிச்ச விலைன்னு சொல்லி அடிச்ச விலை
சரி, அடிச்ச விலை. கனவா என்ன விலை?
கனவு ஆயிரம் கிலோ.
கிலோ ஆயிரம். இது இது என்ன ஒட்டியோ?
மூன்று பேரையும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா,
ஆயிரத்தி ஐநூறு. பேர ஆயிரத்தி ஐநூறு. இது ஒட்டி முந்நூறு.
ஒட்டி முந்நூறுரூவா. எல்லாம் கொஞ்சம் காசு தான், குறைஞ்ச காசு.
மலிவு என்ன?
எல்லாம் ஐம்பத்தி கொண்டு போகலாம்.
இது இறால்
வேலை ஆயிரத்தி நானூறு,
ஆயிரத்தி நானூறு. இது
வேற எழுநூறு எழுநூறு எல்லாம்.
பேர எழுநூறு. மற்றது என்ன இது?
மற்ற ஒட்டி இருக்கு, ஒரு இருக்கு, வேற என்ன எல்லாம் இருக்கு.
ஒட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. நல்லா மலிவாக விற்கிறீரேண்ணே. இவர்கிட்ட வந்தால் மெல்ல நல்ல மலிவாக வாங்கலாம். இது இது என்ன மீனுங்க?
இது மதனம்
மதனம். மதனம் என்ன விலை மதனம்?
ரெண்டு ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறா? ஆயிரத்தி ஐநூறா பாருங்க.
ராக்கா பாரு.
ஆனால் இது என்ன மீன்?
சீலா
சீலா. சீலா என்ன விலை? ரெண்டாயிரம். ரெண்டாயிரமா சீலா?
வேற எதுவும்?
இது என்ன ஒட்டியோ?
ஓ ஓரா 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 கிலோ அறநூறுவா.
ஓரா ஓரா என்ன விலை? அறுநூறு. இது முரல். முரல் என்ன விலை? முரல் ஆயிரத்தி ஐநூறு.
முரல் அப்படியே ஆயிரத்தி அஞ்சூறுவா அவ்வளோ.
இது இது என்ன மீன்?
இது சரியா அப்படியே நானூறுரூவா.
நானூறு.
ஒன்று நூறுரூவா போட்டது.
ஆ, ஒட்டியல் எல்லாம் இருக்குது, கெளுறு இருக்குது, இறால் இருக்குது.
துடிக்க தெரிஞ்சு துடிக்க தெரிஞ்சு வா, துடிக்க தெரிஞ்சு வா. இது
இது என்ன மீனுங்க?
புது மச்சான் ஒரு மீன் தான் துடிக்கிற தெரிச்சு கொண்டு போ. துடிக்கிறத
என்ன மீன்?
ஆமை அது தபால தப்பால துடிக்கிறதா துடிக்கிறதா பேத்து இல்லை பேத்து அது அதில் அஞ்சு நூறுரூவா
தவளையா? இது அந்த பேத்த மீனா? பேத்தியா? ஆ, இது வித்தியாசமாக இருக்கு அந்த மீன்.
துடிக்குதா? அங்கே இதுல துடிக்குது.
ஆ,
ஆ
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் காக்கதீவு வந்திருக்கோம். காக்கதீவிலே த தற்போது அந்த பின்னேற பொழுதுகளிலே மீனானது விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். முரல் மீன்.
இதை கொண்டு வந்து வச்சு நான்
நல்ல தண்ணி தானே போட்டு.
நல்ல உப்பு கலக்கணும்டா, கருவேப்பு கலக்கணும். கனவாடிக்கு கீழே இருந்தாலும்
என்னடா ஒவ்வொருத்தவங்க நல்ல தண்ணி வேணாங்கிறாங்க.
நல்ல தண்ணிக்கு ஊதும்படா, அது கறக்கும்படா.
கறக்கு கூட எங்க உடங்கணுமே கண்டு தண்ணி ஊத்த அவனுக்கு இல்லை இல்லை நல்ல
உலகெல்லாம் பிறந்த வளர்ந்ததுலேருந்தே உண்மை இருந்தாது. அடுத்த முறையே நல்ல என்ன
வா பசா, வா வா வர வழி வா வா பசா, என்ன எடுப்போம் பசா? என்ன பார்க்குறீங்க?
ஆனால் சீலாவலா கிலோ
கிலோ கிலோ உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு போடலாம். போட்டு தரேன்.
ஒரு ஒரு ஆயிரத்தி நீங்க எங்க நிற்கிறீங்க? கிலோ ஆயிரத்தி முந்நூறுன்றாங்க மேஜாஜ் இல்லாம.
<laughs>
ඔකබ හොඳයි බඩුවා.
கொந்தாய் பாடு.
ඔකබ හොඳයි බඩු දතාල දෙන්න. දතාල එන්න කපනවා දතා.
ඔයාද කපනවා.
எட்டு எந்திர ஏழு எந்திர.
ஐயோ,
மீன் சரியா மீன்ல இவ்வளோ
எதை போட்டு?
நாலு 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 அஞ்சு இல்லை ஆறு மீன் போட்டு.